கௌசிமா, இப்படிதான் படுத்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்களா?
ஆமா.
பின்னாடி ஜிப்பு போடலையா?
போல.
அவுத்து விட்டுட்டீங்களா? ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை கட்டிக்கிறீங்க முறுக்கு சாப்பிட்றதுக்கு? உனக்கு தனியாக அவளுக்கு தனியாக போட்டு கொடுத்துருக்குறேன்ல,
அவரா?
சரி.
எதுக்கு சண்டை கட்டுறீங்க? அண்ணா சாப்பிட்றதா? அப்படி சண்டை கட்டக்கூடாது சாமி. அண்ணாவை கொடுத்துட்டு நீ சாப்பிடணும், உனக்கு கொடுத்துட்டு அண்ணா சாப்பிடணும், சரியா? சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிடணும்.
அப்புறம்
அது
ஆ
அப்ப
அப்பா வேலைக்கு போயிட்டாங்க. சரி, நீ ஷேர் பண்ணி சாப்பிடணும்ல அண்ணா கூட.
அண்ணா சாப்பிட்டா?
ஆ ஓகே சொல்லுங்க தம்பி.
ஓகே, எனக்கு முடிஞ்சிருச்சு. ஷேர் பண்ணி சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டியா? சரி.
பருப்பு தானே சொன்னேன் அண்ணா கொடுத்துட்டு சாப்பிடணுன்னு. ஆ அண்ணா கொடுத்துட்டு சாப்பிடணும்னு இப்போ தானே சொன்னேன். அண்ணா கொடுத்துட்டு சாப்பிடுங்க.
கை பிடிக்கிறோம். நல்லா சாப்பிட.
அது சாப்பிடாத தெரியுமா, சளி பிடிச்சிக்கோ.
சாப்பிடலாம்.
என்னை மட்டும் சொல்லுவ சாப்பிடாத சளி பிடிச்சிக்கோன்னு.
சாப்பிடு சாப்பிட்டுக்கோ.
அப்புறம் அப்புறம் அம்மாட்ட கொடுத்துடலாம்.
ஆஹா போ.
உனக்கு சளி பிடிச்சிக்கோ, எனக்கும் சளி பிடிச்சிக்கோ, அப்புறம் எதுக்கு சாப்பிட்ற? நீ என்ன சொல்றீனே எனக்கு புரியல.
வாங்க.
இப்படி அம்மா குடிச்சிட்டு இருக்கிறாங்களா போன? சரி,
சோம்பு போடுறாங்க.
சாமி படம் வைக்கிறாங்களோ? சரி. அம்மா நீ எத்தனாவது படிக்கிற? நாலாவது படிக்கிறியா?
ஆமா.
இன்னும் நீ யூகேஜி கூட முடிக்கல, அதுக்குள்ள நாலாவது போயிட்ட. ஏ கௌசி, என்ன படுத்துக்கிற? தலைவாணி காணா?
எப்படி படுத்திருக்கா பாரு.
தலைவாணி காணா? எங்க தலைவாணி?
அங்க.
இப்படி படுப்ப?
பப்பா.
காலடு கால் இதுல வச்சு நசுக்கிடலாமா? ஆஹா, வலிக்குது வலிக்குது. பிடிக்குமா?
அப்பா.
சரி, அம்மா பிடிக்குமா அண்ணா பிடிக்குமா?
அப்பா.
அண்ணா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அப்பா பிடிக்கும், அண்ணா அம்மா பிடிக்கும். ஒண்ணு.
என்னை பிடிக்காதா?
பிடிக்கும்.
உனக்கு பிடிக்காதா?
பிடிக்கும்.
தஸ்மா பிடிக்குமா டாடியை பிடிக்குமா?
டாடி.
டாடி.